Lakshmi farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி ஒரு 6 பல்ல இரண்டாம் ஈத்து மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க மாட்டோட டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க வந்து பார்த்தோம்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்து வீடியோ பாருங்கள். வாங்க இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த மாட்டோட விற்பனை டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா இரண்டாம் ஈத்து ஒரிஜினல் ஹெச்எஃப் மாடு. மாடு வந்து 6 பல் போட்டிருக்கிறதா சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. மாடு வந்து கிடாரி கன்று, அதாவது பெண் கன்று வந்து போட்டிருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. ரொம்பவே அழகான மாடாக வந்து இருக்குது. பார்க்கவே அவ்வளோ அட்டகாசமான மாடாக இருக்குது. நல்ல மடியமைப்பு, நல்ல காம்பு வளம், சுழி சுத்தம் கொண்ட மாடு, மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, எல்லா கிளைமேட் கண்டிஷனுக்கும் ஈஸியாக அடாப்ட் ஆக்கிக்கூடிய ஒரு மாடு. குழந்தைகள், பெண்கள், பெரியவங்கன்னு சொல்லி யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு வந்து காலணைக்கு தேவையில்லை. இந்த காலண்டரில் வந்து பார்த்தோம்னா ஃபோட்டோ வைப்பாங்கல்ல, அது மாதிரி வந்து பார்த்தோன்னா மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரொம்பவும் சூப்பராக இருக்கக்கூடிய மாடு. தலையத்துலேயே வந்து பார்த்தோன்னா 18 லிட்டர் 19 லிட்டர் கறவையை வந்து கொடுத்ததாகவும், இந்த இரண்டாம் ஈத்துக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு 22 லிட்டர் கறவை வந்து சாதாரணமாக கொடுத்துடும். நம்மக்கிட்ட வந்து கறந்து பார்த்துட்டு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தென்காசியிலேருந்து கோபால் டைரி ஃபார்ம்ஸில் இருந்தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. எப்போயுமே நல்ல குவாலிட்டியான மாடுகளை தான் வந்து பார்த்தோம்னா கம்மியான விலைக்கு வந்து பார்த்தோம்னா கொடுத்துட்ருப்பாரு. எப்போயுமே அவர் கொடுக்கக்கூடிய குவாலிட்டியில் வந்து பார்த்தோம்னா எந்த ஒரு குறையுமே வந்து பார்த்தோம்னா இருக்காதுங்க. இந்த மாடு வந்து அப்படி தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த கண்ணுக்கு வாங்கி வச்சுட்டோம்னா கூட அடுத்த கண்ணுக்கு இன்னொரு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா ரூபாய் 92,000 வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. 92,000 அப்படின்றது வந்து பார்த்தோம்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. விலை வந்து அனுசரித்து தருவாங்க. மடி வளத்தை காமிச்சிருக்காங்க பாருங்கள். முன்மடி பின்மடி எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல கறவை திறன் கொடுக்கக்கூடிய மாடாக தான் இந்த மாடு இருக்கும். இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. விலை வந்து ரொம்பவும் அனுசரித்து தருவாங்க. இது போன்ற உங்களோட கால்நடைகளும் விற்பனைக்கு இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா லக்ஷ்மி ஃபார்ம்ஸ் யூடியூப் சேனலை வந்து பார்த்தோம்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாடு ஆல் ஓவர் the Tamil Nadu எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் சந்திப்போம். லக்ஷ்மி ஃபார்ம்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நன்றி.